இந்த மூன்று நிமிட காணொளியை நீங்கள் இப்பொழுது பார்ப்பதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. இது சாதாரணமில்லை. சிவன் உங்களுக்கு அனுப்புகின்ற ஒரு சின்ன சைகை. நம் வாழ்க்கையில் சில நேரம் எவ்வளவு முயற்சி செய்தாலும் எதுவும் சரியாக நடக்காத மாதிரி தோணும். அந்த நேரத்தில் நம் மனதுக்குள் ஒரே ஒரு கேள்வி வரும், சிவன் என்னை கைவிட்டு விட்டாரா என்று. ஆனால் இதுதான் சிவனோட முதல் ரகசியம். சிவன் எப்பவும் அமைதியாக தன்னோட வேலையை செய்து கொண்டிருப்பார். உங்களுக்கு எல்லாம் கைவிட்டு நின்ற மாதிரி தோணும். ஆனால் உண்மையில் உங்களை ஒரு பெரிய மாற்றத்துக்கு அவர் தயார் செய்து கொண்டு இருக்கின்றார். புராணங்களில் சொல்லப்படுகின்ற ஒரு விடயம் என்னவென்றால், சிவன் ஒருபோதும் இல்லை என்று சொல்வதில்லையாம். அவர் சொல்வது ஒன்றே ஒன்றுதான், இப்பொழுது இல்லை, அது சரியான நேரத்தில் உனக்கு கிடைக்கும் என்பதாகும். இப்பொழுது நீங்கள் சோகமாக இருந்தால், தோல்வி வந்துவிட்டது என்று நினைத்தால் அது தண்டனை கிடையாது, அது உங்களின் தயார் நிலை. சிவன் முதலில் நம்முடைய அகந்தையை உடைப்பார். அதன் பிறகுதான் நம் வாழ்க்கையை உயர்த்துவார். நீங்கள் இப்பொழுது தாங்குகின்ற வலி நாளைக்கு உங்களை வலிமையாக மாற்றும். நீங்கள் தனியாக போராடவில்லை. இந்த போராட்டம் கூட சிவன் பார்வையில்தான் நடக்கின்றது. அவர் அமைதியாக இருக்கின்றார், ஆனால் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். இந்த காணொளி உங்களின் மனதிற்கு சின்னதாவது ஒரு நம்பிக்கையை கொடுத்திருந்தால் கமெண்டில் ஓம் நமசிவாய என்று எழுதுங்கள். சிவன் உங்களை பார்த்து கொண்டுதான் இருக்கின்றார். இது போன்ற வீடியோக்களின் பகுதிகள் தொடரும். இது போன்ற வீடியோக்கள் உங்கள் காதுகளில் கேட்க வேண்டுமென்றால் என்னுடைய சேனலை subscribe பண்ணி வையுங்கள். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்து இந்த மாதிரி வீடியோக்கள் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருப்பேன் நான். ஓகே, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.